கடிகார முட்களோடு போட்டி போட்டுக் கொண்டு ஓடும் நகரத்து வாழ்க்கையில் இளைப்பாற கிடைக்கும் ஒரு நிழல் குடைதான் கிராமம். அங்கே வானம் நிமிர்ந்து பார்க்கப்படுகிறது, காற்று சுவாசிக்கப்படுகிறது, வாழ்க்கை ரசிக்கப்படுகிறது. கான்கிரீட் காடுகளுக்குள் தொலைந்து போன நம் மனதை மீண்டும் மீட்டெடுக்கும் ஒரு தாயின் மடிதான் கிராமத்து வாழ்க்கை. நகரத்து அலார சத்தங்கள் அங்கே எடுபடுவதில்லை. சூரியன் கண்விழிக்கும் முன்பே சேவலின் கம்பீரமான குரல் பூமிக்கு காலை வணக்கம் சொல்லிவிடும். மாட்டுத் தொழுவத்தில் கன்றுகளின் அம்மா என்ற அழைப்பு, வைக்கோல் போரின் ஈரவாசம், இவைதான் அங்கே விடியலின் அடையாளங்கள். பனிபடர்ந்த புல்வெளியில் வெறுங்காலால் நடக்கும்போது கிடைக்கும் அந்த சுகம் எந்த விலையுயர்ந்த செருப்பிலும் கிடைப்பதில்லை. கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை பச்சை நிற பட்டு உடுத்தியது போல விரிந்து கிடக்கும் வயல்வெளிகள். அங்கே சேற்றில் கால் வைத்து நாற்று நடும் விவசாயியின் வியர்வை துளியில்தான் இந்த உலகின் பசியே அடங்குகிறது. வரப்பு ஓரங்களில் ஓடும் வாய்க்கால் நீரில் துள்ளி குதிக்கும் மீன்களும் சலசலக்கும் சத்தமும் ஒரு இயற்கை சங்கீதம். அங்கே காற்றுக்கு ஏசி தேவை. ஆலமரத்து நிழலும் தென்னங்கீற்று வீசும் காற்றும் தரும் குளிர்ச்சிக்கு ஈடு ஏது? திண்ணை பேச்சுகளில் அரசியல் இருக்கும், ஆனால் வஞ்சகம் இருக்காது. ஊரே ஒரு குடும்பமாகவும் வாழும் அதிசயம். மண்பானையில் ஊற்றி வைத்த தண்ணீரும் கேழ்வரகு கூழும் பழைய சோறும் கிராமத்து மனிதர்களின் நீண்ட ஆயுளின் ரகசியம். நாகரீகம் என்ற பெயரில் நாம் எதை எதையோ தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் நிம்மதி என்பது நாம் கடந்து வந்த அந்த மண் பாதையில்தான் இன்னும் மிச்சம் இருக்கிறது. எப்போதாவது ஒரு முறை செருப்புகளை களைத்து வைத்துவிட்டு அந்த செம்மண் பூமியில் நடந்து பாருங்கள்.